எல்லாரும் பேரிகேட்ல உட்கார்ந்திருக்காங்க பாருங்க, அவங்கள பூரா கீழே இறக்கி விடுங்க.
ஏய் மாடுல வெளியே பிரைஸ் போட மாட்டேன்.
போங்கடா.
மாடுல வெளியே பிரைஸ் இல்ல வெளியே வா.
நல்ல மாடா.
ஏய் இங்க பாருப்பா, மாட்டுக்கார வந்து அண்ணன் கேட்டே பேரு.
ஏ ஒரு டைனிங் டேபிள் கூட.
Super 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 மாடு சூப்பர்.
ஏ மாடு சூப்பர் மாடா, மாடு சூப்பரா. ஏ ஒரு குக்கரை ஒரு ஏடா உள்ள சுத்துது.
சக்தி வழங்கும் ஒரு ஃபேன்.
சூப்பரா மாடுனா சூப்பரா.
சூப்பர் சூப்பர் மாடு சூப்பர் மாடு சூப்பர்.
இதான்டா மாடு. தம்பி பேன கேடிஆர் வழங்க ஒரு அண்டா.
ஒரு ஃபேன் வாங்கிக்கப்பா.
அடா மாடு சூப்பர் மாடுடா.
மாடு வெட்டி விட்டு அண்டா வாங்கிக்கப்பா.
தும்மல் இருந்தா தானே
மாடு அண்ணன் சக்தி வழங்கும் ஒரு சீலிங் ஃபேன்.
பேனு அப்படி புடுறா, அப்படி புடுறா.
சூப்பர் சூப்பர் சூப்பர். அச்சரா அச்சரா அச்சரா.
215 அப்படி புடுறா.
மாடு சூப்பர். மாடு வீரன் சூப்பர். மாடா மாடு வீரனா, மாடா மாடு வீரனா.
நல்ல வீரன்டா, நல்ல வீரன், நல்ல வீரன்டா, நல்ல
சூப்பர் சூப்பர். ஏய் யாரையா பணியா இருக்கா? வெளிய வெளிய பணியா கட்டியா அவன.
மாடு புடி மாடு,
மாடு புடி மாடு, மாடு புடி மாடு. புடியாத மாடு மாடு புடி மாடு.
மாடு புடி மாடு.
அந்த பணியில பணியில கட்டியா, பணியில வாங்க இறங்கி வா, பணியில கட்டியா. கமிட்டி ஒரு அண்டா
ஒரு அண்டாயா கேடிஆர் வழங்க ஒரு அண்டாயா. அண்டா வாங்கிட்டு போ.
ரேசாக்கு குலுங்குது. அண்டா வாங்கிட்டு வரு.
அண்டா வாங்கிட்டு ஊரே போறேன் அதுக்கு. ராஜாக்கு ராதாகிருஷ்ணன் வழங்க ஒரு குக்கர்.
ஒரு குக்கர் சூப்பர்.
மாடு நல்ல மாடியா.
மாடு நல்லா சுத்துதுப்பா. சூப்பர் சூப்பர் நல்லா தான் சுத்துது.
ஏ மாடு சுத்துடா.
குக்கர் வாங்கிக்க, குக்கர் வாங்கிக்கப்பா, குக்கர் வாங்கிக்கப்பா.
ஏ மாடு
ஏ ஏ இங்க பாரு, ஒரு குக்கர் வாங்கிக்கப்பா, ஒரு குக்கர் வாங்கிக்கப்பா.
மாடு சுத்துடா. பரிசு
பட்டிகை மாடு இன்ஜினியர் எஸ்பி சந்திரமா அமர்தாஸ் மாடு. ஒரு சீலிங் ஃபேன்.
ஒரு ஃபேனியா.
அண்ணன் சக்தி வழங்கும் ஒரு சீலிங் ஃபேன். இங்க கொண்டா போய், இங்க கொண்டா போய். ஏ சூப்பர். தொட்டு பாரு. ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு. சூப்பரா சூப்பர். மாடு சூப்பர், மாடு சூப்பர், மாடு வெட்டி விடுறது. அண்டா வாங்கிப்பா. காட்டு என்ன பார்த்து பேசு. கட்டிக்குளம் நாடு இன்ஜினியர் எஸ்பி சந்திரமோகன் மாடு.
மாடு ஒரு அண்டா.
ஒரு அண்டா.
ஏய் எத்தனை பேரா?
சூப்பர். எத்தனை பேரு? ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு.
எத்தனை பேரு?
ஏய் அவன் பிடிக்க நீ போற வைக்க போற நீ இங்க. அவன் பிடிக்காத நீ போற.
ஏய் மாடு தம்பியை விட்டு விட்டு பிடிக்கிற, பிடிக்காத.
சூப்பரா சூப்பரா.
மாடு மாடு ஜெயிச்சிரு.
மாடு மாடு வெட்டி பெற்றது.
மாடு ஜெயிச்சிருச்சு.
மாடு வெட்டி விட்டு அண்டா வைக்கப்பா.
மாடு பிடிக்காத தம்பி, மாடு பிடிக்காத, பரிசு கொடுக்க மாட்டேன். மாட்டுக்காரர் வாங்கிட்டு போ, மாட்டுக்காரர் வாங்கிட்டு போ. அண்டா டேய் விடுறா பரிசு.
ஏய் ஏய் இங்க கொண்டாப்பா.
மாட்டை
அமரு இது என்ன Dining table.
மாட்டை. ஏய் கேடிஆர் வழங்க ஒரு டைனிங் டேபிளியா.
சூப்பர். டைனிங் வாங்கிப்பா.
மாடை வெளியேற்றிட்டு போயா போயா. மாடு வெளியே
ஏய் மாடு உள்ள கொண்டா. வீடு மாடு வேடிக்கை மாடு உள்ள கொண்டாயா.
மாடு ஜெயிச்சிருச்சு, பரிசு வாங்கிட்டு போ. கேடிஆர் வழங்க டைனிங் டேபிள்.
யாருக்குப்பா மாடு? அண்ணதா.
ஏய் கையில போட்டு மாடை இழுத்துட்டு போ. அடுத்த மாடை கொண்டா இருக்கு.
சங்கன் சக்தி நினைவாக சமய கோயில் மாடு. ஒரு சீலிங் ஃபேன். சக்தி வழங்கும் ஒரு சீலிங் ஃபேன். ரெண்டு பேர் பிடிக்கிற மாடு.
மாடு புடி மாடு மாட்டுக்காரர் வாங்கிட்டு போயா.
மாட்டுக்கார் வாங்கிப்பா.
ஒரு டைனிங் டேபிள்.
ஒரு டைனிங் டேபிள்.
எங்கிட்டு சுத்த சுத்த வேண்டியது. நான் தான் சுத்தணும்.
அண்ணன் கேடிஆர் டைனிங் டேபிள் வாங்கிப்பா தம்பி.
அதுல போய்
ஏய் dining table super super super.
நல்ல மாடு சூப்பர் மாடியா.
மாடு மாடு வெற்றி பெற்றது.
மாடு ஜெயிச்சிருச்சு.
சக்தி வழங்கும் ஒரு சீலிங் ஃபேன்.
சூப்பரா மாடு.
சூப்பர் சூப்பர் super super.
ஏய் சுத்துது மாடு.
தொட்டு பாரு, தொட்டு பாரு, ஒரு ஆள் தொட்டு பாரு. ஓட்டு ஒரே ஒரு தொட்டு பாரு.
ராதாகிருஷ்ணன் ஒரு குக்கர்.
ஒரு அண்டா.
தொட்டு பாரு, தொட்டு பாரு.
சந்திரமான ஒரு அண்டாயா அதுக்கு கட்டிக்குளம் சந்திர சூப்பர் மாடியா.
சூப்பர் மாடு சூப்பர். இந்த சேவல சேவல செவல மரம் சூப்பர், செவல மரம் சூப்பரா போகுது.
போ போ.
அண்டாப்பா, ஒரு அண்டா, ஒரு அண்டா, அண்டா போடு.
கிராம அண்டாயா. பெருமச்சேரி மேட்டுமலை கிராம வழங்கு ஒரு
பிள்ளை ராமு அண்டா, அண்டா வாங்கிக்கப்பா.
அண்டா. பெரும்பச்சேரி மேட்டுமலை கிராம வழங்கு ஒரு அண்டாயா அதுக்கு. கேடிஆர் வழங்க அண்டா.
சூப்பர் சூப்பர், அண்டா வாங்கிக்கப்பா. மாடு வெற்றி பெற்றுச்சு, வாங்கிக்கப்பா.
மாடு நல்ல மாடியா.
சாய் மாடு, அருமையான மாடு, கோயில் மாடு தான். சூப்பர்.
டேய் ஒரு ஆள் கட்டுறா.
போ. ஒரு ஆளுப்பா, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு.
அப்படி கட்டு, அப்படி கட்டு, அப்படி கட்டு.
மாடு மாடு பிடி மாடு. சிவகங்கை சீமை கேடி பிரதேச ஆவரங்காடு மாடு, மாட்டின் பேர் மருது.
கேடிஆர் வழங்க போடுறா. சூப்பர் மாடா.
சூப்பர், வாங்கிக்கப்பா.
ஆவணம் நல்ல மாடியா, நல்ல சான்சியா.
டைம் வெளியே கலவரமாப்பா.
மாடு சூப்பரா. டேய்
மாடு கலவரம் மனுஷன் கலவரம்டா.
நல்லா பிடிச்சிருக்கு.
சூப்பர் மாடு பிடி மாடு, வாடா போடு.
ஏய் கேடிஆர் வழங்க ஒரு டைனிங் டேபிள் புடுறா. அப்படி போடா, அப்படி போடா, அப்படி போடா.
சூப்பரா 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 சூப்பர்.
சிங்கம்டா, சிங்கம்டா, போடா.
சிங்கம் சிங்கம் அந்த போடுற அண்டா வராது தம்பி, வெளியில வா. சூப்பர் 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 சூப்பர்.
நல்லா சூப்பர் மாடு.
மாடு வெற்றி பெற்றுச்சு.
ஏய் போடா, அண்டா. டேய் அண்டா போடா.
ஒரு அண்டா வாங்கி,
கேடிஆர் வழங்க ஒரு அண்டா.
ஒரு அண்டா.
கேடிஆர் வழங்க அண்டா.
மாடு கம்ப தொடாத, மாடு கம்ப பிடிக்காத, மாடு புடி.
ரொம்ப பிடிக்காத. மாடு புடி மாடு, மாடு புடி மாடு இல்ல.
மாட்டுக்கார மாட்டுக்கார அண்டா வாங்கிப்பா. உச்சப்பட்டி மகாலிங்க மாடு. அண்ணன் கேடிஆர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
ஏ மாட்டுக்க மாடு ஜெயிச்சிருச்சு. அண்டா மாட்டுக்காரு.
ஒரு டைனிங் வாங்கிப்பா.
ஒரு ராதாகிருஷ்ணன் வழங்க ஒரு குக்கரு. மாடு நல்ல மாடியா.
தொட்டு பாரு, ஒரு குக்கர் வாங்கிப்பா.
மாடு ஜெயிச்சுட்டே குக்கர் போடு.
நீங்க மாட்டுக்கு கிடக்குறீங்க.
ஏய் சந்திரன் வழங்க ஒரு அண்டா.
சூப்பர், ஒரு அண்டாப்பா.
மாடு நல்ல மாடியா, மாடு சூப்பர் மாடியா. ஒரு அண்டா போட்டு
மதன்குமார் காலை, மாட்டின் பெயர் மருது. மதுரை வீரன் சூப்பர், மதுரை வீரன் தாயா, மதுரை மதுரை வீரன் சூப்பர் சூப்பர் சூப்பர்.
மாடு ஜெயிச்சு.
வெளியே வெளியே வெளியே. சிவகங்கை மாடு வடமாடு புகழ் சக்கந்தி பஞ்சவர்ண காலை மிஸ்டர் ஒயிட், மிஸ்டர் ஒயிட் சூப்பரா சூப்பரா. வாடு மாடு வெட்டி விட்டுற வாப்பா. மாடு புடி மாடு, மாடு வெட்டி விட்டுற வாப்பா.
மாடு புடி ஒரு டைனிங் டேபிளியா.
தொட்டு பாரு, மாடு போடு. சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, சூப்பர். புல்லட் மாதிரி போடுது. ஏய் மாடுல வெளியில போடு, மாடுல வெளியில போடு, மாடுல வெளியில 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 போடு.
கமிட்டி எப்பா, கமிட்டி நண்பர்கள் தயவு செய்து.
டேபிள் தொட்டு பார், தொட்டு பார். மாடு சூப்பர் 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 சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
தம்பி தம்பி இந்த சிவப்பு சட்டை.
ஒரு மரக்காமி
ஈஸ்வரன் எஸ்பி மாடு தொட்டு பார், ஒரு ஆள் தொட்டு பார், ஒரு ஆளு, ஒரு ஆளு. சூப்பர் மாடு, மாடு வெற்றி.
மாடு ஜெயிச்சிருச்சு.
வாங்கிக்க, ஒரு அண்டா வாங்கிக்க, அண்டா வாங்கி போட்டு.
பரவாயில்ல, நல்ல புடியா.
நல்ல மாடு, நல்ல மாடு. டேபிள் தொட்டு பாரு, மாடு சூப்பர் மாடு, தொட்டு பாரு.
கேடிஆர் வழங்க
இந்த பெரிய மாடை போய் விட்டுறியா, கண்டுபிடியா தான் பிடிக்கிற மாடு வருகிறது.
ஏய் டைனிங் டேபிள் போட்டு விடு வேமா.
தம்பி அண்டா சூப்பர், தொட்டு பாரு.
அண்டா கேடிஆர் ஒரு அண்டா.
ஆளு அண்டாப்பா, மாடு வெற்றி பெற்று ஒரு அண்டா வாங்கிக்கப்பா.
ஏ மாடு ஜெயிச்சிருச்சியா. வாங்க அண்டா வாங்கி. டைனிங் டேபிள் நல்லா புடியா.
ஒரு டைனிங் டேபிள் தொட்டு பாரு. சூப்பர் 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 சூப்பர்.
நல்லா புடி, நல்லா புடி.
மாடு வெற்றி பெற்றது.
கொம்ப பிடிச்ச கிராம வழங்க ஒரு அண்டா.
மாட்டுக்கு வெளியே போ. அண்டா ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆள் போடு, ஒரு ஆளு, ஒரு ஆளு.
கிராம வழங்க அண்டா. மாடு ஜெயிச்சிருச்சு.
மாட்டுக்கு அண்டா வாங்கிப்பா.
மாட்டுக்கார ஒரு குக்கரு.
வழங்கும் ஒரு குக்கர். சூப்பர் சூப்பர்.
என்ன கை மூட முடிய மாட்ட.
மாடு சூப்பரா போடுது. வெட்டுக்காரு, வெட்டுக்காரு அது.
தூக்கு தூக்கு தூக்கு. புள்ள குட்டியெல்லாம் கூட்டி மாடு சூப்பர்ரா. வேறு தரம்டா, சூப்பர்டா.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஏய் மாடு ஜெயிச்சிருச்சு.
மாடு வெட்டி பெற்றது. குக்கர் வாங்கிருக்கியா?
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
சந்திரன் ஒரு அண்டாயா.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
மாடு ஜெயிச்சிருச்சு.
மாடு மாடு வெற்றி பெற்ற கிருஷ்ணன் வழங்கும் ஒரு குக்கர்.
குக்கரியா?
ஒரு குக்கர் தொட்டு பார்.
குக்கர்.
மாடு வெற்றி பெற்றது. குக்கர் வாங்கிக்கப்பா.
சோனம் மலையனூர் மலைச்சாமி வழங்கும் ஒரு குக்கரியா.
சூப்பர் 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 மாடு அவங்க சூப்பர் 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 மாடு சூப்பர்.
மாட்டுக்காருக்கு குத்துச்சு. மாடுனா இதே மாடு, மாட்டுக்காரே குத்துச்சு. குக்கரியா.
அண்ணன் ராதாகிருஷ்ணன் வழங்கும் குக்கர். ராதாகிருஷ்ணன் குக்கரா? அது எலிதாண்டா.
மாடு சூப்பர்.
எலிய எலியடா யாரு?
ராதாகிருஷ்ணன் வழங்கும் ஒரு குக்கர்.
மாடு பல்லவராயன்பட்டி அண்ணன் கேடிஆர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
ஏய் புடிச்சிங்கன்னா பைக் போகுது.
சூப்பரா சூப்பரா. அச்சரா அச்சரா அச்சரா. ஒரு ஆளு
நல்லா போ. மாடு புடி வருவேன். கோயில் மாடியா.
ஒரு அண்டா. செல்லியம்மன் கோயில்கள் மாடு ஒரு அண்டா வாங்கிப்பா.
ஏ மாடு ஜெயிச்சிருச்சு, மாடு ஜெயிச்சிருச்சு.
மாடு வெற்றி பெற்றது.
ஒரு அண்டா வாங்கிட்டு போங்க மாட்டுக்காரங்க வாங்க.
போ, நீ மாட்டோட போ, பின்னாடி ஓடு.
நல்லா புடிடா.
சூப்பரா சூப்பரா. நல்ல புடா, நல்ல மாடு புடா. புடா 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 புடா.
மாட்டுக்கார வாங்க, மாட்டுக்கார வாங்க எடுக்காத.
சூப்பர் சூப்பர். மாடு புடி மாடு, மாடு புடி மாடு, மாடு புடி மாடு. வா, அந்த தங்கத்தை தூக்கு.
அப்படிதான்.
வெறும் சரி ஒரு அண்டா.
ஏடா கண்டுபிடிச்ச காசு போட்டு போட்டிருக்கேன்.
அப்படியே கையில புடிச்சுக்கப்பா, கையில புடிச்சிட்டே போ. புயலுக்கு ஒரு அண்டா, புயலுக்கு ஒரு அண்டா. ஏப்பா புயல் அண்டா வாங்கிக்கப்பா. ராஜாக்கு ராதாகிருஷ்ணன் வழங்கும் ஒரு குக்கர்.
ராதா ராதாகிருஷ்ணன் குக்கர்
சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு சூப்பர். அச்சரா புடா புடா.
நல்ல மாடுறா மாடு.
நல்ல மாடு, சூப்பர் மாடு.
ஏ குக்கர் வாங்கிட்டு போ மணி, குக்கர் வாங்கிட்டு
ஏப்பா குடக்கூர் ராதாகிருஷ்ணன் வழங்கும் ஒரு குக்கர். Super super super.
இப்ப committee சைடுல போயிட்டு வாங்க.
தீயா போதியா, தீயா போது. சூப்பர் சூப்பர் சூப்பர். அச்சா அச்சா அச்சா. மாடு பிடிக்கிற வெற்றி பெற்றார்.
தம்பி கமிட்டி ஒவ்வொரு அரை மணி நேரத்துக்கு ஒரு அப்படியே லைட்டா ஒரு ரவுண்ட் போயிட்டு வாங்க.
ராதாகிருஷ்ணன் வழங்கும் ஒரு குக்கர். மாடு வெற்றி பெற்றது. ஏ மாடு வருதுப்பா, கமிட்டி மாடு. ஒரு குக்கர்.
வாக்கா மாடு சூப்பர் மாடுறா.
சூப்பர் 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 சூப்பர்.
சூப்பர்.
மாடு வெற்றி பெற்றது. போய் ராதாகிருஷ்ணன் போய் ஓடியா, அதோட ஓடியா. Super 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 super.
அண்டா புடி, புடி. மாடு ஜெயிச்சிருச்சு.
மாடு மாடு வெற்றி பெற்றது. அண்டா வாங்கிக்கப்பா, மாட்டுக்கு அண்டா வாங்கிக்கப்பா.
அண்டா அண்டா போடு கேட்டு.
Super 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 super. மாடு மாடு பிடி வரல, மாடு பிடி வரல. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. தம்பி நாங்க சொல்லல தம்பி, நீங்க சொல்லாதீங்க. வாங்க இங்க. பிரீத்தி எடுக்கல. மாடு வீர கரைமருகன் மாடு, சோழவந்தான் மகேஷ் மாடு. வாங்கிக்கப்பா, ஒரு குக்கர் வாங்கிக்கப்பா. எடுத்துக்கப்பா, வேட்டு கொண்டு எடுத்துக்கப்பா. போ.
ஏய் ஒரு ஆள் கட்டியா, ஒரு ஆள் கட்டியா.
என்னாச்சு என்னாச்சு? ஒரு ஆளு கட்டு, ஒரு ஆளு. சூப்பர் சூப்பர். தலைமையில கட்டு. சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆச்சரா ஆச்சரா. Super super super.
ஏ மாட்டுக்கார வெளியே வா.
மாடு புடி மாடு, மாடு புடி மாடு. மாடு தம்பி ஒரு அண்டாப்பா.
அடியா.
மாடு பிடிக்கிற வெற்றி பெற்ற ராப்பா. 208. மாட்டின் பேரு குணவசி. அண்டாப்பா, ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்ற அண்டா வாங்கிக்கப்பா. மாடு விராதனூர் சோனைகள் மாடு. தொட்டு பாரு, தொட்டு பாரு. வாங்கிக்கப்பா. ஒரு டைனிங் டேபிள் வாங்கிக்க. இந்த பக்கம் போப்பா, அந்த டைனிங் டேபிள் வாங்கிப்பா.